ஒரு ஊருக்கு ஊழியத்துக்கு போயிருந்தோம். அங்க ஆண்டவருடைய வசனத்தை பிரசங்கம் பண்ணி முடித்து வியாதிஸ்தருக்காக ஜெபம் நடத்தி கொண்டிருந்தேன். அதுல ஒரு தாயார் வந்து சாட்சி சொல்ல மேடைக்கு வந்தார்கள். அவங்க சொன்னாங்க, அவங்க பிறந்ததிலிருந்து ஒரு கண் அவளுக்கு தெரியாது. நாற்பத்தைந்து வருஷம், நாற்பத்தைந்து வயது ஆகிவிட்டது. பிறக்கும் போதே ஒரு கண் அவளுக்கு தெரியாது. ஒரு கண்ணுல தான் பார்வை, ஒரு கண்ணுல பிறவிலேயே பார்வை கிடையாது. பிரசங்கத்தை கேட்டு ஜெபிக்கும் போது வியாதி உள்ள இடத்துல கை வைங்க, எந்த இடத்துல அற்புதம் வேணுமோ கை வைத்து ஜெபிங்கன்னு சொன்ன போது கூட்டத்துக்குள்ள உட்கார்ந்திருந்த அந்த தாயார் தன்னுடைய கண்ணுல கை வச்சாங்க. பிறவிலேயே குருடு, நாற்பத்தைந்து வருடம் கடந்து விட்டது. இப்போ கணவன் பிள்ளைகளோடு வாழ்றாங்க. அது நாற்பத்தஞ்சு வருஷம் கடந்து ஆகிவிட்டது. இப்போ அந்த கூட்டத்துல ஒரு விசுவாசம், இயேசு எனக்கு கண் பார்வை தருவார். பிறக்கும் போதே பார்வை இல்லாமல் இருந்தாலும் நாற்பத்தைந்து வருடங்கள் கடந்து வந்திருந்தாலும் இப்போ என் கண்ணுக்கு அவர் பார்வை கொடுக்க முடியும் என்ற விசுவாசத்தோடு அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்தும்படி தன்னுடைய ஒரு கண்ணுல கை வைத்து ஜெபித்தார்கள். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபம் போய் கொண்டிருந்தது. ஜெபம் முடிந்த உடனே தன் கையை எடுத்த போது அந்த கண்ணிலே பார்வை வந்திருந்தது. அல்லேலூயா. மேடையில வந்து சொன்னாங்க பாருங்க, அவங்க ஆச்சரியம் அவர்களுக்கு. ஐயா, நாற்பத்தஞ்சு வருஷமா எனக்கு கண் பார்வை கிடையாது, ஒரு கண்ணுல தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு இப்போ நான் ஜெபிக்கும் போது இயேசு அற்புதம் செய்தார். விசுவாசத்தை வெளிப்படுத்தினார்கள். கிரியையிலே விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். அதனால தேவனிடத்துல நீங்கள் வரும்போது ஏனோ தானோன்னு சொல்லி கூட்டத்துல ஏதோ மோகன்லாச ஜெபம் பண்ணுவாரு, ஏதாவது மந்திரம் நடக்கும், மாயம் நடக்கும். மந்திரமும் கிடையாது, மாயமும் கிடையாது. மந்திரத்துல மாங்காய் காய்க்கிறதுலாம் இயேசு கிறிஸ்து கிட்ட நடக்காது. இருதயம் சம்பந்தப்பட்டது. வசனத்தை விசுவாசிக்கணும், அவரை சொந்தமாக்கணும், அவரை நோக்கி கூப்பிடணும், அவரை நோக்கி ஜெபம் பண்ணி அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளணும். அதுதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற அற்புதத்தை பெறுகிற முறை. அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறோம். மோகன்லாசஸ் உங்களை சுகமாக்க முடியாது, உங்க தலைவலியை கூட என்னால குணமாக்க முடியாது. ஒரு டாக்டர்கிட்ட போனா கூட மாத்திரை போட்டு தலைவலியை குணமாக்கிடுவாங்க, என்னால அது கூட குணமாக்க முடியாது. நீங்க எப்படி அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், எப்படி இயேசுவினிடத்திலிருந்து விடுதலை பெற முடியும், அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். உங்களுக்காக என்னால் ஜெபம் பண்ண முடியும். ஆனால் இயேசுதான் அற்புதம் செய்கிறவர். அல்லேலூயா. கேன்சரை கூட குணமாக்க முடியும், சப்பானி அவரால் நடக்க வைக்க முடியும், பிறவி குருடர்களுக்கு பார்வை கொடுக்க முடியும். அதை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நான் சொல்லுகிறேன். என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து அல்ல, வேத வசனத்தின் ஆதாரத்தோடு நான் அனுபவத்தோடு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இது வேத வசனத்தின் காரியம். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஒவ்வொருவரும் கிரியையிலே விசுவாசத்தை வெளிப்படுத்தினார்கள், அப்பொழுது அற்புதம் நடைபெற்றது. அதனால கிரியையில நீங்க விசுவாசத்தை வெளிப்படுத்தும் போதுதான் உங்களுடைய விசுவாசம் பூரணப்படுகிறது.